அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி, அதாவது பௌர்ணமி வந்த பிறப்பு வரக்கூடிய ஆறாவது நாள், அதாவது அஞ்சாம் நாள் சதுர்த்திக்கு மறுநாள் வந்து பஞ்சமி திதி வரும். அந்த பஞ்சமி திதியை தான் நம்ம வந்து தேய்பிறை பஞ்சமி என்று சொல்கிறோம். அந்த தேய்பிறை பஞ்சமியை வந்து வராகி அம்மனை நினச்சி நம்ம சில பரிகாரம் வீட்டில் பண்ண போகிறோம். இந்த பரிகாரம் பண்ணுறது மூலம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு சில விஷயங்கள் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது தேய்பிறை பஞ்சமி எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஏன்னா எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமையில் அதுவும் தேய்பிறை பஞ்சமி வருவதனால நம்மளுக்கு இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து மன சந்தோஷம், எப்போவுமே எல்லாருக்கும் எல்லாம் அமைஞ்சிருக்கும், ஆனால் மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். அந்த நிம்மதி பெறுவதற்கு நம்ம சில விஷயங்கள் வீட்டில் பூஜை பண்ண போகிறோம். அம்மா படம் இருந்ததுன்னா பாருங்கள், இல்லைனாலும் அம்மா உருவத் மாதிரி நீங்கள் மஞ்சள்லேயே பிடிச்சிக்கோங்க நினச்சி அன்றைக்கி இந்த தேங்காவை ரெண்டாக உடச்சி அதை நிறையா வந்து நெய் ஊற்றுங்க. அதாவது உங்களுக்கு பணம் வரணும், பணம் கஷ்டம் தீரணும்னா நெய் ஊற்றுங்க. குடும்பம் வந்து கஷ்டமாக இருக்குது, மன நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவாக இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. இதில் வந்து அந்த விளக்கில் வந்து ஃபுல்லாக நிறையா பச்சரிசியை கீழே வாழை இலையில பரப்பிட்டு அது மேலே இந்த ரெண்டு விளக்கை போட்டு தேங்காவை ரெண்டாக உடச்சி வீட்டில் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, நீல கொம்பு மஞ்சள், அதை நல்லா மாலையை கட்டிக்கோங்க. அருகில் உள்ள வராகி அம்மன் கோயிலுக்கு சென்று இந்த மஞ்சளில் வந்து நீங்கள் மாலையை போடுங்க. உங்களுக்கு நாற்பத்தெட்டு எண்ணிக்கையில் அப்படி கட்டி போடுங்க, இல்லை குறைந்தபட்சம் இருபத்தொன்னுனா போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுடைய மன கஷ்டங்கள் தீரும். அன்றைக்கி மாலை வெளியில் கோயிலுக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று இந்த மஞ்சள் கொம்பு இருக்கு இல்லையா, அதை மாலையை போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் இந்த பூஜைகள் பண்ணுறீங்கல்ல, உங்களால் முடிஞ்சால் காலையில் பண்ணுங்கள், இல்லை மாலையிலையும் பண்ணலாம். நாலரை ஆறு ராகு காலத்தில் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதுளம் பழத்தோட தேன் கலந்து அந்த அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. இது ரொம்ப ரொம்ப இது இந்த இந்த நெய்வேத்தியத்தில் நிறைய சூட்சுமம் இருக்குங்க. இந்த நெய்வேத்தியம் ரொம்ப வந்து அம்பாளுக்கு பிடிக்கும். இந்த மாதுளம் பழத்தை நல்லா உ உதிர்த்துட்டு அதில் உரிச்சிட்டு அதில் தேன் கலந்து வச்சுட்டு ஒரு பானகம், அதாவது நாட்டு சக்கரைனா இல்லை வெல்லம்னா கலந்து அதில் ஏலக்காய் நுணுக்கி போட்டு நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியமாக வைங்க. உங்களுக்கு கேட்ட வரத்தை அள்ளி கொடுப்பா. உங்களுக்கு உங்களுக்கு பணம் கஷ்டமாகட்டும் மனம் கஷ்டமாகட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த அம்மாவை நினச்சி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பறந்து ஓடி போயிடும். மனதார நீங்கள் நினச்சி இந்த பூஜைகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் உங்களை வந்து அடையும். எந்த ஒரு பூஜைகளும் நீங்கள் மன திருப்தியாக செய்யுங்க, கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.